மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனுடைய ஒரு சின்ன ஆயத்தை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பொருளாதார பிரச்சனையை பற்றி தான் வந்து கமெண்ட்ல சொல்கிறீங்க. காசு வந்து நெருக்கடியாக இருக்குது, வாடகை கட்டுறதுக்கே காசு இல்லை, எங்களுக்கு இப்போ அவசரமாக பணம் தேவைப்படுது, என்ன சம்பாதிச்சாலும் ஒரு நிரப்பமாக இருக்க மாட்டேங்குது, செலவாயிட்டே இருக்குது, கடனுக்கு மேலே கடன் இருக்குது, நோய் செலவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு பணம் சார்ந்த சில விஷயங்கள் தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்ல வந்து துவா செய்யவே சொல்கிறீங்க. அதற்காகவே வந்து சிறப்பாக கொடுக்கப்பட்ட ஆயத்து தான் இந்த ஆயத்தை சொல்கிறாங்க. யார் ஒருவர் இந்த ஒரு ஆயத்தை தினமும் 10 முறை ஓதி வராங்களோ அவர்களுக்கு முக்கியமாக பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்குதாமா. பொருளாதார பிரச்சனைனாவே அதில் எல்லாமே அடங்கிரும். உங்களுக்கு கடன் இருந்தால் கடனும் அடங்கிரும், லோன் இருந்தால் லோனும் வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு அடங்கிரும், அடமானம் எல்லாம் வந்து அதிலேயே நீங்கள் அடைத்து கொள்ளலாம். அதே மாதிரி வருமானம் பெருகும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி பண பிரச்சனைகள் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே இது பொருத்தமானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கறதுக்கும் இது சிறந்ததாக இருக்கும் இந்த ஆயத்துன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருக்கிறேன், என்னால் சமாளிக்கவே முடியல, அதாவது வருமானமே இல்லை, வேலையே இல்லை, அடுத்த நாளுக்கும் அடுத்த நொடிக்குமே நாங்கள் என்ன செய்வோம்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வந்து நெருக்கடியான நிலைமையில ஒருவர் இருந்தா இந்த ஆயத்தை எந்நேரமும் ஓதிக்கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு 10 முறை ஓதுங்க. பண நெருக்கடிக்கு கடன் இருக்கு, கஷ்டம் இருக்குன்னா தினமும் 10 முறை ஓதுங்க, சின்ன ஆயத்து தான். ஆனால் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்டா நீங்க எந்நேரமும் ஓதிக்கொண்டே இருங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது, ரொம்பவே நிலைமை ரொம்ப மோசமா போயிருக்கு, இதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேனே தெரில அப்படிங்கிறவங்க எந்நேரமும் ஓதுனா அல்லாஹுடைய உதவி ரொம்ப விரைவா வந்து நிலைமையே மாத்துமாமா. அந்த ஆயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல 17வது சூறால 87வது ஆயத்தாக வருது. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக், இது அல்லாஹுடைய ரஹ்மத்தே இன்றி வேறு இல்லை. அல்லாஹு நமக்கு கொடுத்த எத்தனையோ அருட்கொடைகள் இருக்குல்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அல்லாஹுடைய புறத்துல இருந்து மட்டும்தான் வந்திருக்குது அப்படிங்கிறது சுட்டி காட்டக்கூடிய ஆயத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு கிடைத்த அருட்கொடைகளை நினைவுபடுத்தும் போது இறக்கப்பட்ட ஒரு ஆயத்தாக இருக்கு. அல்லாஹ் தான் உங்களுக்கு இது அனைத்தையுமே வந்து கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டத்துலையும் நம்ம வந்து என்னெல்லாம் இருக்கோமோ அது எல்லாமே அல்லாஹுடைய அருட்கொடையில தான் நம்ம இந்த அளவுக்காவது இருக்கிறோம்னு சொல்லிட்டு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா, இன்னும் அவனுடைய கருணை உங்க மேல இன்னும் அதிகமாக இருக்கு, பெரிதாக இருக்கு, மற்றவங்களை காட்டிலும் உங்க மேல அல்லாஹ் அதிக கருணையும் அன்பையும் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத் முடியுது. இதை ஓதும் போது என்ன ஆகும்னா, இதுவரை நமக்கு கிடைத்தது அல்லாஹுடைய அருட்கொடை தான். இன்னும் அல்லாஹுடைய கருணை வந்து உங்க மேல பெரிதாக இருந்து உங்களுடைய நிலைமை முழுமையாக மாற்றப்படும் அப்படின்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஆயத்தை தான் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கடியில இருக்கிறவங்க எந்நேரமும் ஓதிவாங்க. எனக்கு கடன் பிரச்சனை அதெல்லாம் இருக்கு, ஆனால் ரொம்ப நெருக்கடியில இல்லை அப்படிங்கிறவங்க தினமும் 10 முறை ஓதிவாங்க. சீக்கிரமே ஆலிம்கள் சொல்ற மாதிரி உங்களுடைய எல்லா பண கஷ்டமுமே தீரும். இது ஓதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு நிமிஷம் தான் ஆகும். சின்ன ஆயத்து தான். நம்ம கேட்ட கையோடவே நம்ம 10 முறை ஓதி விட்டு போகலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இல்லா ரஹ்மத்து மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இதை வளமையாக ஓதி பாருங்க, உங்களுக்கே மாற்றம் தெரியும்.
நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் துவா செய்து கொண்டு தான் இருக்கோம். எங்களுக்காக நீங்களும் துவா செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் அவைலபிளாக இருக்குது. நிறைய டவுட்ஸ்லாம் இருந்தால் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டவுட்ஸோடு இருந்தவங்களாம் வந்து ஜாயின் பண்ணி அவங்களுக்கு தேவையான பர்சனல் டவுட்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இருக்கும்.
அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.